காஞ்சி பட்டு.
பாரம்பரியமான காஞ்சி பட்டுச் சேலைக்கு அடிமை ஆகாத பெண்களே இல்லை என்றே கூறலாம். காலங்கள் மாறினாலும் தற்போது நவீன டிசைன் மற்றும் வண்ணங்களில் இளம் பெண்களுக்கு ஏற்ப பட்டு சேலைகள் உருவாக்கப்படுகின்றன. தற்போதைய பட்டு சேலையில் சேர்க்கப்படும் வண்ணத்தினால் சுற்றுச்சூழல் மாசடைவதுடன் ரசாயனங்களால் உடலுக்கு தீங்கும் ஏற்படுகிறது. இந்நிலையில் முந்தைய காலங்களில் நடைமுறைப்படுத்திய பல்வேறு பொருட்களை கொண்டு இயற்கை முறையில் சாயம் இடுதலை தனியார் பட்டு சேலை உற்பத்தி நிறுவனம் முயற்சித்துள்ளது. மாதுளம் பூ, மாதுளம் பட்டை, கடுக்காய்த்தூள், குங்குமப்பூ படிகாரம், வெங்காயத்தோல் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை கொண்டு பதினாறு வண்ணங்கள் இதில் உருவாக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் பட்டுப்புடவை நெய்யப்படுகிறது. முந்தைய காலங்களில் நடைமுறைப்படுத்திய பல்வேறு பொருட்களை கொண்டு இயற்கை முறையில் சாயம் இடுதல் பணி மன நிறைவை அளித்தாலும் பொருளாதார ரீதியாக இது அதிக செலவை ஏற்படுத்துவதாக தனியார் பட்டு உற்பத்தி நிறுவனத்தினர் தெரிவிக்கின்றனர். பல நூறு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இயற்கை சாயத்துடன் உருவாக்கப்பட்டுள்ள பட்டுப்புடவைக்கு பெண்களிடையே வரவேற்பு அதிகரித்துள்ளது.